Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற குமார அன்பர்களோடு திருப்புகழ் தலங்கள் அப்படின்ற ஒரு புண்ணியமான பயணம் மேற்கொண்டு இருக்கின்றோம். கூந்தலூர் என்ற கஷேத்திரம் தலத்தை தரிசித்தோம். கோயிலுக்குள்ள போன உடனே கந்தவேள், அதுக்கப்புறம் தான் சுவாமி நரி வழிபட்ட தலம் அப்படின்னு பல சிறப்பு செய்திகளை தெரிந்த நாம் அடுத்தது கூந்தலூர், அதாவது நன்னிலம் வட்டம், திருவாரூர் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நன்னிலம் வட்டம் கூந்தலூர்ன்ற மகா சரஸ்வதி கோயிலிருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இருக்கக்கூடிய அற்புதமான தலம் தான் திலதைப்பதி அப்படின்ற அந்த தலம். திலம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? எள் அப்படின்னு அர்த்தம். ராம லக்ஷ்மணர்கள் சீதையை தேடி வராங்க இல்லையா, அப்போ அந்த இடத்துல ஜடாயு உதவி பண்ணும் பொழுது இதெல்லாம் நடந்து முடிஞ்ச கொஞ்ச நாள் கழித்து பித்ரு கடன் பண்ணணும் இல்லையா, முன்னோர்களுக்கான காரியங்கள், கடன்கள் அப்படிலாம் சொல்லுவோம். அந்த முன்னோர்களுக்கு செய்யும் காரியங்களில் மிக முக்கியமான ஒன்று எள். எள்ளும் தண்ணியும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி எள் வைத்து தன்னுடைய தந்தையாம் தசரத மகாராஜாவுக்கும் தந்தையினுடைய ரொம்ப ரொம்ப நட்பு பாராட்டிய ஜடாயு அப்படின்ற பறவை, அந்த பறவை இறக்கும் பொழுது அது யாருக்காக உயிரை விட்டது? ராவணன் சீதையை அப்படியே தூக்கிட்டு போகும் பொழுது போராடி சீதையை காப்பாற்ற முயற்சி செய்த ஜடாயுவினுடைய அந்த பெரிய ரக்கைகளை ராவணன் வெட்டி வீழ்த்திட்டார். அப்ப ஜடாயுக்காக ஜடாயு ராமருக்காக உயிர் கொடுத்தது. அப்படி உயிர் துறந்த ஜடாயு வந்து தன்னுடைய தந்தை மாதிரி நினைச்சாரா ராமர். யார? ஒரு பறவையை. தந்தை இறக்கும் பொழுது சுவாமி அங்கே இல்லை, ராமர் கானகத்தில் இருந்தார். அதனால இந்த ஜடாயு உயிர் விட்டும் பொழுது தானே எல்லா காரியங்களும் பண்ணாராம் லக்ஷ்மணனோட. இப்ப அந்த தான் தந்தை ஸ்தானத்தில் வைத்து அடக்கம் செய்த அந்த ஜடாயுவிற்கும் தன்னுடைய தந்தையாம் தசரத மகாராஜாவிற்கும் பித்ரு கடன் கொடுக்கணும். அந்த சில நாட்கள் அமாவாசை அந்த மாதிரி சமயத்துலலாம் சில பண்ணுவாங்க இல்லையா முன்னோர்களுக்கான பூஜைகள். அவரவர்களுக்குன்னு ஒரு பழக்கம் உண்டோ, அந்தந்த வர்ணத்தினர் ஒரு ஒரு பழக்கம் வச்சிருப்பாங்க. ஆனால் முன்னோர்களை நினைப்பாங்க. ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுக்கெல்லாம் முன்னோர்களை என்ன பழக்கம் வேணாலும் இருக்கும், நினைக்காம இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு தினத்தில் ராமலக்ஷ்மணர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, திலம்னா எள், அதை தங்களுடைய முன்னோர்கள் தசரதருக்கும் ஜடாயுவிற்கும் அந்த பித்ரு கடன் செய்தார்கள். திலம் வைத்து ராமர் செய்ததால் திலப்பதி அப்படின்றது தான் இந்த ஊரினுடைய பெயர். இந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா சுவாமி தான் பிரதானம், சிவபெருமான் பிரதானம், அம்பிகை இருக்கின்றார். இந்த இடத்துல மந்தாரை, அதுதான் செடி, அதுதான் தலவிருட்சம், மந்தாரவனம் இப்படிலாம் அதுக்கு பேர் உண்டு. இப்படிலாம் ராமலக்ஷ்மணர்கள் வந்திருக்கின்றார்கள்னா இதனுடைய பழமை தெரியும். அப்ப பிரதானம் யாரு?
நம்முடைய சிவபெருமான். இங்க வலம் வரும் பொழுது பார்த்தீங்கன்னா பிரகாரத்துல மேற்கு பக்கத்துல முருகன் இருக்கார். ஒரு திருமுகம், 4 கரங்கள், வள்ளி தெய்வ யானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான். இதுல அழகு என்ன தெரியுமா? நம்மெல்லாம் போனோம்னா இந்த இடத்துல முருகன் கோயில் இல்லப்பா, இது சிவபெருமானுக்கே உரித்தான கோயில் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் அப்படி பார்த்துட்டு வருவோம். ஆனா நம்முடைய அருணகிரியாருக்கு பிரதான முருகன், அதனால சிவனை பார்த்தார், பார்வதியை பார்த்தார். இன்னைக்கெல்லாம் செதலைப்பதி அப்படின்ற பெயரால் இந்த ஊர் குறிப்பிடப்படுகின்றது. அப்படியே வலம் வரும்பொழுது தன்னுடைய உயிர் நாயகனா முருகனை பார்த்தார். சில காலம் தங்கி இங்கே எவ்வளோ பாட்டு பாடுறாருன்னா 3 பாட்டு பாடுறார். அப்படி சொல்லக்கூடாது, 3 பாட்டு தான் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அவர் எவ்வளவு பாடினார், அந்த முருகன் அழகை போற்றினார்ன்றது நமக்கு தெரியாது. கிடைச்ச திருப்புகழ் 3. அப்படி நாம நினைக்கலாம் இது முருகன் தலம் இல்லைன்னு. நமக்கெல்லாம் ஒரு 10 தலங்கள் முருகத்தலம்னு தெரியும். விராலிமலை, கந்தக்கோட்டம், திருப்போரூர், சிறுவாபுரி, சொல்லவே வேண்டாம், திருச்செந்தூர், கதிர்காமம், நல்லூர் கந்தன், இதெல்லாம் தான் தெரியும். ஒரு 10-12 தலம் இது முருகனுக்கான தலம்னு நினைப்போம். ஆனால் அருணகிரியார் வழியில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சின்ன மாரியம்மன் கோயில், சின்ன சிவபெருமான் கோயில், அங்கே இருக்கக்கூடிய பரிவார தெய்வம் முருகனுக்குமே ஆற்றல் உண்டு என்பதால் தான் அங்கே போய் ஒரு பாடல் பாடுறது அழகாக அந்த வார்த்தை விளையாட்டுன்றது நம்ம அருணகிரியார் கிட்ட தான் கற்றுக்கணும். இங்கே மட்டும் 3 திருப்புகழ் பாடுறார். திதலைப்பதி கந்த பெருமாளே, திதலைப்பதி வாழ் பெருமாளே, இப்படிலாம் 3 திருப்புகழ் பாடுறார். அதில் ஒரு திருப்புகழ்ல ரொம்ப அழகா கஜேந்திர மோட்சத்தை பற்றி பாடுறார். ராமபிரான் வந்த இடம் இல்லையா, அதனால ஒரு திருமாலுக்கே ஒரு சின்னதாக முக்கியத்துவம் கொடுக்கணும். யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது எவ்வளோ அழகாக நம்ம அருணகிரிநாதர் கிட்ட இருந்து கற்றுக்கணும். அந்த ராமர் வந்து பூஜித்த தலம் அப்படின்றதுனால அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்த வகையில் முதலை அப்படியே ஒரு கஜேந்திரன்ற யானையின் காலை பிடிச்சிக்கோ. அப்போ சுவாமி ஆதி மூலமேன்னு கத்தும் பொழுது திருமால் தன்னுடைய சக்கராயுதம் கொண்டு முதலை அழித்து கஜேந்திரனுக்கு மோட்சம் கொடுப்பார். இது கஜேந்திர மோட்சம்ன்ற வரலாறு தெரியும். இந்த வரலாற்றை தன்னுடைய முருகனை போற்றும் திருப்புகழ் பாடல்ல அருணகிரியார் வச்சு இந்த கஜேந்திரனுக்கு அருள் கொடுத்த திருமாலுக்கு உடன் பிறந்த சோதரி அவள் பெற்ற முருகனேன்னு முடிச்சிட்டார்ப்பா. அவருக்கு தேவை முருகன், எங்க வேணாலும் போவார், ஆனால் முருகன்ற லிங்க்குக்கு வந்துடுவார். அப்ப யாரா இந்த முருகன்? கஜேந்திரனுக்கு மோட்சமடித்த திருமாலோடு உடன் பிறந்த சோதரி அம்பாள், அந்த அம்பாளுக்கு பிறந்த அழகனே முருகா பெருமாளேன்னு முடிச்சிட்டு இப்படியாக 3 திருப்புகழை அருணகிரியார் பாடி பரவிய தலம் தான் அந்த திதலைப்பதின்றது. அதனால இந்த தலம் போங்க. யாருக்காவது பித்ரு தோஷம் யாருக்காவது இருக்கு, அதனால காரிய தடையாகுது, அபிவிருத்தி இல்லை, முன்னேற்றம் இல்லை, இப்படிலாம் வருத்தம் இருந்தால் தயவு செய்து இந்த இடத்திற்கு சென்று இறைவனை பூஜித்து வாருங்கள். உங்கள் பித்ரு கடனிலிருந்து விடுபடுங்கள். ஆனால் இந்த தலம் செல்லும் பொழுது திருப்புகழ் பாடி பரவி முருகனை தரிசனம் செய்யுங்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் கொண்டு வாழுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.